அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாக செயல்படவும். திக்ரின் சிறப்புகள். அல்லாஹு தாலாவின் பரிசுத்த திருப்பெயரை அடிக்கடி கூறி சிறிது காலமாவது அவனை திக்ரு செய்து தம்முடைய உடலுக்கும் உயிருக்கும் பாதுகாப்பாக அதனை ஆக்கி கொண்ட மனிதர்களுக்கு அத்திருப்பெயரிலுள்ள பரக்கத்தும் சுவையும் இன்பமும் மகிழ்ச்சியும் அமைதியும் மறைவான விஷயம் அல்ல. அப்பரிசுத்த திருப்பெயர் இதயங்களுக்கு மகிழ்வையும் அமைதியையும் உண்டு பண்ணக்கூடியதாகும். அறிந்து கொள்வீராக, அல்லாஹ்வை திக்ரு செய்வதனால் இதயங்கள் அமைதி பெறுகின்றன. அல்லாஹு தாலாவின் திக்ரு செய்வது சம்பந்தமாக திருக்குரான் திருவசனங்களும் ஹதீஸ்களும் கூறப்பட்டிருக்காவிட்டாலும் கூட உண்மையான உபகாரியாகிய அந்த அல்லாஹு தாலாவை ஒரு வினாடி கூட மறந்துவிடாமல் திக்ரு செய்வது அடியானின் மீது கட்டாயமாகும். ஏனெனில் அந்த பரிசுத்த நாயனின் பேருபகாரங்கள் எல்லையற்றவை, ஒப்பற்றவை. அவை ஒவ்வொரு வினாடியும் ஏராளமாக நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் என்னை நினைத்து திக்ரு செய்யுங்கள், நான் உங்களை நினைத்து அருள் புரிந்து வருவேன். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்பவர்களாக ஆகிவிட வேண்டாம். நீங்கள் ஹஜ்ஜுடைய நேரத்தில் அரஃபாத்தை விட்டு திரும்பி வந்தால் மஷ்அருல் ஹராம் எனும் முஸ்த முஸ்தலிஃபாவில் தங்கி அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள். அவன் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அவன் நீங்கள் திக்ரு செய்யுங்கள். நிச்சயமாக நீங்கள் இதற்கு முன் வழி தவறியவர்களாகவே இருந்தீர்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய ஹஜ்ஜின் காரியங்களை நிறைவேற்றிவிட்டால் நீங்கள் உங்களுடைய மூதாதையர்கள் முன்னர் கூர்ந் நினைவு கூர்ந்து போல் நினைவு கூர்ந்தது போல் அல்லது அதைவிட அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள். மனிதர்களில் சிலர் மனிதர்களில் சிலர் எங்கள் இரட்சகனே, உலகிலேயே எங்களுக்கு அனைத்தையும் வழங்கிவிடுவாயாக என்று கூறுபவர்களும் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு மறுமையில் யாதொரு பங்கும் இல்லை. இவர்களுக்குரியவை அனைத்தும் உலகிலேயே கிடைத்துவிடும். இன்னும் அவர்களில் சிலர் எங்கள் இரட்சகனே, எங்களுக்கு உலகில் நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக நெருப்பின் வேதனையை விட்டும் எங்களை காத்தருள்வாயாக என்று கூறுபவர்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் சம்பாதித்த நற்செயல்களின் காரணத்தினால் ஈருலகின் பாக்கியங்களும் இத்தகையோருக்கு உண்டு. அல்லாஹ் கேள்வி கணக்கில் மிக தீவிரமானவன். ஒரு ஹதீஸில் மூன்று மனிதர்களுடைய துவாக்கள் மறுக்கப்படுவதில்லை, உறுதியாக அவை ஏற்கப்படுகின்றன என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்பவர், அநீதி இழைக்கப்பட்டவர், நீதியுள்ள அரசன்.
ஹஜ்ஜுடைய காலத்தில் மினாவில் தங்கிய குறிப்பிட்ட சில நாட்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள். உம்முடைய இரட்சகனை அதிகமாக திக்ரு செய்வீராக. இன்னும் காலையிலும் மாலையிலும் அவனை தஸ்பீ செய்வீராக. அவர்கள் நின்ற நிலையிலும் உட்கார்ந்திருந்த நிலையிலும் படுத்திருந்த நிலையிலும் அல்லாஹ்வை திக்ரு செய்வார்கள். வானங்கள் பூமி ஆகியவற்றின் படப்பை படைப்பை பற்றி சிந்தித்து, எங்கள் இரட்சகனே, நீ இவற்றை வீணா வீணானவையாக படைக்கவில்லை, நீ மகா தூய்மையானவன். ஆகையால் நரக வேதனையை விட்டும் எங்களை நீ காத்தருள்வாயாக என்று கூறுவார்கள். தொழுகையை நீங்கள் நிறைவேற்றிவிட்டால் பிறகு நின்ற நிலையிலும் உட்கார்ந்த நிலையிலும் படுத்திருந்த நிலையிலும் அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள். எந்த நிலையிலும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதை மறந்து விடாதீர்கள். அந்த முனாஃபிக்குகள் தொழுகையில் நின்றால் சோம்பேறிகளாகவே நின்று நிற்கின்றனர். தாங்கள் தொழுகையாளிகள் என்று மனிதர்களுக்கு காண்பிப்பதற்காகவே தொழுகின்றனர். இன்னும் மிக குறைவாகவே அன்றி அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து திக்ரு செய்வதில்லை. ஷைத்தான் விரும்புவதெல்லாம் மதுபானத்தை கொண்டும் சூதாட்டத்தை கொண்டும் உங்களுக்கு மத்தியில் பகைமையையும் வெறுப்பையும் உண்டாக்கி அல்லாஹ்வின் நினைவை விட்டும் தொழுகையை விட்டும் உங்களை தடுத்து விடுவதற்கா விடுவதற்காகத்தான். ஆகவே நீங்கள் அணி அத்தீமைகளை விட்டு விலகிக் கொள்ள மாட்டீர்களா? தங்கள் இரட்சகனின் திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக காலையிலும் மாலையிலும் அவனை பிரார்த்தித்துக் கொண்டிருப்பவர்களை நீர் விரட்டி விடாதீர். அவனுக்காகவே இந்த தீனை கலப்பற்றதாக்கி வைத்து வைத்தவர்களாக அவனே நீங்கள் அழைப்பீர்களாக. உங்களின் இரட்சகனின் கெஞ்சுதல் கெஞ்சுதலாகவும் மெதுவாகவும் துவா கேட்பீர்களாக. நிச்சயமாக அவன் எல்லை மீறுவோரை நேசிப்பதில்லை. பூமியில் சீர்தி சீர்திருத்தம் ஏற்பட்ட பின் அதில் குழப்பம் செய்யாதீர்கள். அல்லாஹ்வின் தண்டனையை பயந்தும் அவனுடைய அருளை ஆசை வைத்தும் அவனிடம் துவா கேட்டு அவனை அழைப்பீர்களாக. நிச்சயம் அல்லாஹ்வின் அருள் நற்செயல்கள் புரிந்த புரிவோருக்கு மிக சமீபத்தில் இருக்கிறது. அல்லாஹுக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கின்றன. ஆகவே அவற்றை கொண்டு நீங்கள் அவனை அழையுங்கள். நபியே, பணிவுடன் பயத்துடன் உரை உரத்த குரலில் குரலின்றி மெதுவாக காலையிலும் மாலையிலும் உம்முடைய மனதிற்கு உமது இரட்சகனை திக்ரு செய்து வருவீராக. அவனை மறந்தவர்களில் நீர் ஆகிவிட வேண்டாம். உண்மையான முக்மீன்கள் எத்தகையோர் என்றால், அல்லாஹ் என்று அவர்கள் முன் கூறப்பட்டால் அவர்களுடைய இதயங்கள் பயந்து நடுங்கிவிடும். அவனுடைய திருவசனங்கள் அவர்களுக்கு ஓதி காட்டப்பட்டால் அது அவர்களுடைய ஈமானை அதிகப்படுத்தும். இன்னும் அவர்கள் தங்கள் இரட்சகனின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பார்கள்.
இவர்கள்தாம் உண்மையான முஃமின்கள். இவர்களுக்கு இவர்களுடைய இரட்சகனிடத்தில் உயர் பதவிகளும் பாவ மன்னிப்பும் கண்ணியமான உணவும் இருக்கின்றன என அல்லாஹ் கூறியுள்ளான். எவர் அவன் பக்கம் திரும்புகிறாரோ அவருக்கு அவன் நேர்வழி காட்டுகிறான். அவர்கள்தாம் உண்மையில் ஈமான் கொண்டவர்களாக அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டு அவர்களுடைய இதயங்கள் அமைதி பெறும். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை திக்ரு செய்வது கொண்டுதான் இதயங்கள் அமைதி பெறும். நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது ரஹ்மான் என்று அழையுங்கள். எப்பெயர் கொண்டு அவனை நீங்கள் அழைத்தாலும் அவனுக்கு அழகிய திருப்பெயர்கள் இருக்கின்றன. நீர் இதனை மறந்துவிட்டால் உம்முடைய இரட்சகனை நினைவுபடுத்திக் கொள்வீராக. தங்கள் இரட்சகனின் திருப்பொருத்தத்தை நாடி காலையிலும் மாலையிலும் அவனை தியானித்துக் கொண்டிருப்பவர்களுடன் உம்மை நீர் கட்டுப்படுத்திக் கொள்வீராக. இவ்வுலக வாழ்வின் அலங்காரத்தை விரும்பி அவர்களை விட்டும் உம்முடைய கண்களை திருப்பிவிட வேண்டாம். எவருடைய இதயத்தை நம்முடைய திக்ரை விட்டும் நாம் திருப்பிவிட்டோமோ, இன்னும் எவர் தம் மனோ இச்சையை பின்பற்றினாரோ அவருக்கு நீர் வழி வழிபட வேண்டாம். இவருடைய விஷயம் வரம்பு மீறியதாக ஆகிவிட்டது. எவர்களுடைய கண்கள் என்னுடைய திக்கரை விட்டும் திரையிடப்பட்டு விட்டனவோ அத்தகைய காப்பீர்களுக்கு அந்த கியாமத் நாளில் நரகத்தை நாம் எடுத்து காட்டுவோம். இது உம்முடைய இரட்சகனின் தன்னுடைய அடியார் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்த அருளை நினைவு கூர்வதாகும். அவர் தம்முடைய இரட்சகனை தாழ்ந்த குரலில் அழைத்து துவா கேட்டபோது அருள் செய்தான். நான் என்னுடைய இரட்சகனை அழைத்து பிரார்த்திக்கிறேன். நான் என்னுடைய இரட்சகனை பிரார்த்திப்பதனால் பாக்கியமற்றவனாக ஆக மாட்டேன் என்று ஆதரவு வைக்கிறேன். நிச்சயமாக நானே அல்லாஹ், என்னை தவிர வேறு நாயன் இல்லை. ஆகவே என்னையே வணங்குவீராக. என்னை நினைவு கூர்வதற்காக தொழுகையை கடைபிடிப்பீ கடைபிடிப்பீராக. நிச்சயமாக கியாமத் நாள் வந்தே தீரும். ஒவ்வொரு ஆத்துமாவும் செய்த செயலுக்கு கூலி வழங்கப்படுவதற்காக அந்நாளை மறை மறைத்து வைக்க விரும்புகிறேன். நீங்கள் இருவரும் என்னை திக்ரு செய்வதில் சோர்வடைந்து விடாதீர்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருவருக்கும் அல்லாஹ் கூறுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதற்கு முன் பிரார்த்தனை செய்ததை நினைத்து பார்ப்பீராக. ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் தம் இரட்சகனிடம் எனக்கு துன்பம் ஏற்பட்டுள்ளது, நீயோ கிருபையாளர்களுக்கெல்லாம் மிக்க கிருபையாளனாக இருக்கிறாய் என்று பிரார்த்தித்ததை நினைத்து பார்ப்பீராக. தூனூன் மீனுடைய யூ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம் தன் தம் சமூகத்தாரை சமூகத்தாரை விட்டு கோபமாக சென்றபோது அவர் அவர் மீது நாம் நெ நெருக்கடியை உண்டாக்கவே மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார். ஆகையால் மீனின் வயிற்றினுள் இருள்களிலிருந்த அவர், உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு எவரும் இல்லை, நீ மிக்க தூய்மையானவன், நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன் என்று கூறி பிரார்த்திப்பதை நினைவு கூர்வீராக.
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தன் இரட்சகனிடம், என் இரட்சகனே, நீ என்னை சக்தியற்றவனாக விட்டுவிடாதே, நீ வாரிசுரிமை கொள்வோரில் மிகச் சிறந்தவன் என்று பிரார்த்தித்ததை நினைவு கூர்ந்து பார்ப்பீராக. நிச்சயமாக மேற்கூறப்பட்ட நபி நபிமார்களாகிய இவர்கள் நன்மைகளில் விரைந்து செல்பவர்களாகவும் ஆசையுடன் அச்சத்துடனும் நம்மை அழைத்து பிரார்த்திப்பவர்களாகவும் இருந்தனர். மேலும் நம்மை பயப்படுபவர்களாகவும் இருந்தனர். அல்லாஹ் என்று அவனது திருப்பெயர் கூறப்பட்டால் எங்களுடைய இதயங்கள் நடுங்குமோ? அத்தகைய உள்ளச்சமுடையவர்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி கூறுவீராக. கியாமத் நாளில் காஃபிர்களிடம் இவ்வாறு கூறப்படும், நிச்சயமாக என்னுடைய அடியார்களில் ஒரு பிரிவினர், எங்கள் இரட்சகனே, நாங்கள் உன்னை ஈமான் கொண்டிருக்கிறோம், ஆகையால் எங்களை மன்னித்து எங்களை கிருபை செய்வாயாக, நீ கிருபையாளர்களுக்கெல்லாம் மிக கிருபையாளன் என்று கூறி கொண்டிருந்தனர். ஆனால் நீங்களோ அவர்களை பரிகாசத்திற்குரியவர்களாக ஆக்கி கொண்டீர்கள். நீங்கள் செய்த அந்த பரிகாசம் என்னுடைய நினைவையும் உங்களுக்கு மறக்கடித்து விட்டது. இன்னும் நீங்கள் அவர்களுக்கு பார்த்து சிரித்து கொண்டும் இருந்தீர்கள். அவர்கள் பொறுமையாக இருந்த காரணத்தினால் இன்று நான் நான் அவர்களுக்கு நற் நற்பிர பிரதி பலனை வழங்கியுள்ளேன். நிச்சயமாக அவர்கள் தாம் வெற்றியாளர்கள். வியாபாரமோ கொடுக்கல் வாங்கலோ அல்லாஹ்வை திக்ரு செய்வதை விட்டும் ஈமான் உள்ள அம்மனிதர்களை திருப்பிவிடா. அல்லாஹ்வை திக்ரு செய்வதுதான் மிக பெரியது. அவர்கள் தங்களுடைய விலாக்களை படுக்கையிலிருந்து உயர்த்தி அச்சத்துடன் ஆசையுடனும் தங்கள் இரட்சகனை அழைத்து துவா செய்வார்கள். மேலும் நாம் அவர்களுக்கு வழங்கியதிலிருந்து தர்மமாகவும் செலவு செய்வார்கள். இவர்கள் உலகில் செய்த நற்செயல்களுக்கு பிரதியாக மறுமையில் மறைக்க வைத்து மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் கண் குளிர்ச்சியான சன்மானத்தை எவரும் அறிந்து கொள்ள முடியாது. இரவின் கடைசி பகுதி அடியான் அல்லாஹ் அல்லாஹ்விடம் நெருங்குவதற்கு சிறந்த தருணமாகும். உனக்கு முடிந்தால் அந்த நேரத்தில் அல்லாஹ்வை திக்ரு செய்து கொள். அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பிக்கை வைத்து அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்து வ வருபவருக்கு உறுதியாக அல்லாஹ்வின் தூதரிடம் அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய் செய்யும்படியான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயார் செய்து வைத்துள்ளான். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை அதிகமாக திக்ரு செய்யுங்கள். இன்னும் காலையிலும் மாலையிலும் அவனை தஸ்பீக் செய்யுங்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்மை திடனா திடனாக அழைத்தார்கள். நாம் கோரிக்கைகள் நாம் கோரிக்கைகளுக்கு பதிலளிப்போ பதிலளி அளிப்போரில் மிக நல்லவராவோம்.
அல்லாஹ்வை திக்ரு செய்வதை விட்டும் எங்களுடைய இதயங்கள் கடினமாகிவிட்டனவோ அவர்களுக்கு கேடுதான். அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கிறார்கள். அல்லாஹ் மிக அழகிய விஷயங்களையே இறக்கி வைத்துள்ளான். இது முரண் முரண்பாடில்லாமல் ஒன்றுக்கொன்று ஒப்பான வசனங்களை கொண்ட வேதமாகும் வேதமாகவும் மனதில் பதியும்படியும் திரும்ப திரும்ப கூறப்படுவதாகவும் இருக்கிறது. தங்கள் இரட்சகனுக்கு பயப்படுபவர்களுடைய மேனிகள் இதனால் இதனை கேட்டவுடன் சிலிர்த்து விடுகின்றன. பிறகு அவர்களுடைய மேனிகளும் இதயங்களும் அல்லாஹ்வை திக்ரு செய்யும் பொழுது இளகி விடுகின்றன. இது அல்லாஹ்வின் நேர்வழியாகும். தான் நாடியவர்களுக்கு அவன் இதனை கொண்டு நேர்வழி காட்டுகிறான். காஃபிர்கள் வெறுத்த போதிலும் இந்த மார்க்கத்தை அல்லாஹுவாகிய அவனுக்கே தூய்மைப்படுத்தவர் படுத்தியவர்களாக.